இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். இந்த காலவெளி உங்களோடு கூட தேவனுடைய வசனத்தை நாம் தியானிக்க கர்த்தர் உதவி செய்வதற்காய் நான் கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறேன். தேவன் கொடுத்த நல்ல சுகபலனுக்காக ஸ்தோத்திரம். அருமையான தேவ பிள்ளையே, நாம் இந்த நாட்களில் நாம் எடுக்க வேண்டிய சில தீர்மானங்கள் நம்முடைய வாழ்க்கையில மிக முக்கியமாக இருக்கிறது. நாம் எடுக்கிற சில தீர்மானங்கள் அது நன்மையாக இருக்கணும், சில நேரத்தில் தீமையாகவும் இருக்கலாம். நாம் எடுக்கிற தீர்மானங்களை வைத்து தான் நம்முடைய ஆவிக்குரிய ஜீவியத்தில் நாம் எப்படி முன்னேறுகிறோம். தேவனுடைய பிள்ளையே, நம்முடைய முன்னோர்கள் நம்முடைய வேதத்தில் நாம் வாசிக்கும் பொழுது அவர்கள் எடுக்கிற தீர்மானங்களை குறித்து நாம் யோசிக்கிறோம். எலிமெலேக்கு என்கிற ஒரு மனிதன் தீர்மானம் எடுத்தான். அவருடைய தீர்மானத்தை நாம் அறிந்து கொள்ள ரூத்தின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் ஒன்றிலே வாசிக்கும் பொழுது, நியாயாதிபதிகள் நியாயம் விசாரித்து வரும் நாட்களிலே தேசத்திலே பஞ்சம் உண்டாயிற்று. அப்பொழுது யூதாவில் உள்ள பெத்லகேம் ஊரானாகிய ஒரு மனுஷன் தன் மனைவியோடும் இரண்டு குமாரரோடும் மோவாப் தேசத்திலே போய் சேர்ந்தான். தேவனுடைய பிள்ளையே, இவன் தேவனுடைய ஆலயமாக இடமாக இருக்கிற அந்த பெத்லகேமை விட்டு அவன் மோவாப்பின் தேசத்துக்கு போவதற்கு ஒரு தீர்மானம் எடுத்துக்கொண்டான். இந்த தீர்மானம் ஒருவேளை அவன் ஒருவேளை அங்கு போனால் அங்கு பஞ்சம் தீரும் என்று நினைத்தானோ தெரியாது. இந்த தீர்மானம் ஒரு தவறான தீர்மானமாக இருப்பதை குறித்து வாசிக்கிறோம். அங்கு போன அவனுடைய வாழ்க்கையிலே சில நஷ்டங்களையும் தோல்விகளையும் அவன் அடைந்தான். ஆகவே தேவனுடைய பிள்ளை, நம்முடைய தீர்மானங்கள் மூலமாக நம்முடைய எதிர்காலம் சில வேளைகளிலே நமக்கு அறியாமல் போய்விடுகிறது. ஆனால் இவன் எடுத்த தீர்மானத்தின் மூலமாக அநேக நஷ்டங்கள், அவனுடைய மகன் இவன் எலிமெலேக்கு அவனுடைய பிள்ளைகள் இரண்டு பேரும் மரித்தார்கள். அருமையான தேவ பிள்ளை, அந்த தீர்மானம் தேவனிடத்திலிருந்து பெற்றதா, தேவன் கொடுத்தாரா என்பதை அறிய முடியவில்லை. சில தீர்மானங்கள் வாழ்க்கையில நஷ்டங்களை கொண்டு வருகிறது. ஆனால் தேவனுடைய பிள்ளை, நாம் எடுக்கிற தீர்மானம் தேவனோடு இருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். தானியேல் தீர்மானம் எடுத்தான். நான் ராஜாவின் போஜனத்தை நான் பெற்றுக்கொள்ள மாட்டேன் என்று சொல்லி அவன் தீர்மானித்துக் கொண்டான் என்று நாம் தானியேல் புஸ்தகத்திலே வாசிக்கிறோம். தேவனுடைய பிள்ளை, நம்ம தீர்மானங்கள் ஆழமாக இருக்க வேண்டும். இந்த நாட்களிலே கர்த்தர் ஒருவரே எனக்கு தேவன் என்று சொல்ல கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. நன்றாக கவனிப்போம். தேவ பிள்ளை, வேதம் சொல்லுகிறது, ரூத் ஒரு தீர்மானம் எடுத்தாள். அந்த தீர்மானத்திலே கர்த்தர் மகிமைப்பட்டார். அவள் மோவாப்பிய பெண்ணாய் இருந்தாலும் அவள் சொன்னான், இஸ்ரவேலின் தேவனாய் கர்த்தரை நான் நம்பி இருக்கிறேன், அவர் என்னை கைவிட மாட்டார் என்று சொல்லி அவள் மோவாப்பி தேசத்திலிருந்து பெத்லகேமுக்கு வந்தாள். கர்த்தருடைய தீர்மானத்தை அங்கீகரித்து அவளை போவாஸ் என்கிற பெரிய ஒரு ஐஸ்வர்யவானுக்கு அவன் திருமணம் செய்யப்பட்டது. எனக்கு அன்பான தேவ பிள்ளை, இந்த அதிகாலை வேளையிலே நீ எடுக்கிற தீர்மானங்கள் தான் உன் குடும்பத்தில் ஆசீர்வாதத்தை கொண்டு வரும், உன் வாழ்க்கையில நன்மை கொண்டு வரும். நாம் ரூத்தை போல் ஒரு தீர்மானம் எடுப்போம். கர்த்தாவே, நான் உம்மை விட்டு பின்வாங்க மாட்டேன் அப்பா, உம்மையே நான் நேசிக்கிறேன் என்று சொல்லுவாயானால் உன் தீர்மானத்தை கர்த்தர் அங்கீகரிக்கிறார். இந்த எலிமெலேக்கை போல நாம் ஒருவேளை பஞ்சத்துக்காகவோ பிரச்சனைக்காகவோ போராட்டங்களுக்காகவோ நாம் தேவனுடைய சமூகத்தை விட்டு வெளியேறுவோமானால் அங்கு நமக்கு நன்மை அல்ல தீமையே வரும். ஆகவே தேவனாய் கர்த்தர் சொல்றார், நீங்கள் எடுக்கிற தீர்மானத்துல நான் வாசம் பண்ணுவேன். தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற தீர்மானத்திலே ஆசீர்வாதமாக இருக்க கர்த்தர் உதவி செய்வாராக. ஆகவே நாம் சொல்லுவோம், கர்த்தாவே எங்கள் தீர்மானத்தில் உம்முடைய சமூகம் இருக்கட்டும், நீர் எங்களுக்கு ஆண்டவரே எல்லாவற்றையும் செய்ய வல்லவராய் இருக்கிறேன்னு சொல்லி நாம் அறிந்து கொள்ள கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. ஆகவே இந்த காலவேளை சொல்லுவோம், கர்த்தாவே எங்கள் தீர்மானங்கள் உம்மிடத்திலிருந்து வரட்டும் ஐயா, நீர் எங்களை ஆசீர்வதியும். ஆகவே தேவனுடைய பிள்ளையை கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோம். தேவனோடு நாம் சேர்ந்தெடுக்கிற தீர்மானங்கள் நமக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். கண்களை மூடி ஜெபிப்போம். எங்கள் மகா கிருபையும் இரக்கமும் அன்பும் நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான கால வேளைக்காய் உமக்கு நன்றி. இந்த அதிகால வேளையில நாங்கள் ஆண்டவரே உம்மோடு கூட சேர்ந்து வாழ ஒரு தீர்மானத்தை எடுக்க உதவி செய்யும். புதிய கிருபைகளை தாரும், மகிமைப்படுத்தும், ஆசீர்வதியும், பாதுகாத்திலும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.